என்னங்க மாப்பிள்ள, அப்போ போனாங்களே இன்ன வரைக்கும் ஆளையே காணோம்.
அத்தை, நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் அத்தை இருக்கேன். ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
மாப்பிள்ள எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாப்பிள்ள. இப்போதான் சம்மந்தி அம்மா கொஞ்சம் திருந்தி நல்லா இருந்தாங்க. அதுக்குள்ளே யார் என்னத்தை சொல்லி ஏவி விட்டாங்கன்னு தெரியல. மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதையை பிள்ளைய தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்காங்கன்றீங்க. உனக்கு ஒன்று ஆயிருந்தா என்னங்க பண்ணுறது? அதுவும் இத்தனை நாள் கழிச்சு இப்போதான் அவளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அந்த நேரத்தில் இப்படி பண்ணுனா எப்படி? இத்தனை நாள் வரைக்கும் குழந்தையே இல்லை குழந்தையே இல்லைன்னு கரிச்சு கொட்டுனாங்க. இப்போ அவளுக்குன்னு ஒரு குழந்தை உண்டாயிருக்க நேரத்தில் எனக்கு பையன்தான் வேணும் பொண்ணு வேணான்றாங்க. என்னங்க இதெல்லாம் நியாயம் சொல்லுங்க நீங்களே.
அத்தை, உங்க வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுது அத்தை. என்னதான் இருந்தாலும் அது என்னோட குழந்தை அத்தை. அது பொண்ணோ பையனோ, இந்த காலத்துல பொண்ணுங்க சாதிக்காததுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல போகாத துறைன்னு தான் ஏதாவது இருக்கா? எல்லா இடத்துலயும் சாதிக்கிறாங்க. ஏன் பெத்தவங்களை கூட நிறைய பொண்ணுங்க தான் பாத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு எனக்கு முக்கியம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க மாப்பிள்ள, பயமா இருக்குங்க. பையன் இல்லை பொண்ணுன்னு எதுவும் சொல்லி சம்மந்தியம்மா ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணி விட்டுட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது?
அத்தை, அதுக்கெல்லாம் சேர்த்து என்ன பண்ணணுமோ நான் பண்ணிட்டேன். அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும்.
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நடக்கும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அத்தை.
என்னங்க?
இந்த மாதிரி ஜானகி வந்துட்டியாம்மா? வந்துட்டியா? இன்ன வரைக்கும் ஒன்று காணலன்னு எனக்கு உசுரே இல்லைம்மா.
என்ன ஜானகி, என்ன ஆச்சு?
அது வந்துங்க.
என்னாச்சுமா? நீ மட்டும்தான் வந்திருக்க, சம்மந்தி அம்மாவை காணோம். சம்மந்தி அம்மா உன் கூட தானே வந்தாங்க, அவங்க எங்க?
அம்மா, அது வந்து
என்னன்னு சொல்லுமா. நீ முகம் வேற வாடி இருக்கதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாங்க? சம்மந்தி அம்மா எங்க? என்ன ஆச்சு? நீ மட்டும் ஒத்தையில வந்திருக்க.
ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துச்சுன்னா.
ஏம்மா என்னம்மா ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொன்னேன். எப்போ என்ன என் மருமகளை செக் பண்ணீங்க? சீக்கிரம் சொல்லுங்கம்மா. பையனா பொண்ணா? எனக்கு பையன்தான் வேணும். எப்படியும் பையன்தான் பிறக்கும்னு எனக்கு தெரியும்.
இருங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரிப்போர்ட் வந்துடும்.
ஏம்மா இங்க பாரு, பையனா இருந்தா இருக்கட்டும், அப்படி இல்லையா அழைச்சு விட்டுருங்க, தேவையில்லை, சரியா?
அத்தை, என்ன வார்த்தை பேசுறீங்க?
எம்மாடி மருமகளே, உனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, நீ கம்முன்னு இரு. விற்கிற விலைவாசிக்கு இந்த காலத்துல எல்லாம் பையனை வளர்க்குறதே க பெரிய குதிரை கொம்பா இருக்கு. இதுல வேற புள்ளைய பெற்று அதுக்கு நகை நட்டு வாங்கி சீர் செய்யறதுக்குள்ள ஓட்டாண்டியா தான் போகணும். கம்முன்னு இரு.
அத்தை, கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க அத்தை.
மனசாட்சி இருக்கிறதுனால தான் பேசுறேன், அமைதியா இரு. டாக்டர் அம்மாவே என்னைய நான் புரிஞ்சுக்கிட்டாங்க, நீ என்ன புரிஞ்சுக்காம இருக்க? என்னங்க டாக்டர் அம்மா, பொம்பளை பிள்ளையெல்லாம் வளர்க்குறது இந்த காலத்துல எம்பிட்டு பெரிய கஷ்டமா இருக்கு, நீங்களே சொல்லுங்க.
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு.
அதுவும் இல்லாமல் இதுங்களுக்கு நகை நட்டு போட்டு நம்ம ஓட்டாண்டிய போக முடியுமா? கஷ்டப்பட்டு நம்ம சொத்து சேர்ப்போமா? இதுங்களுக்கு நகை நட்டு போடுன்னு வரதட்சணை கேட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அள்ளி கொடுத்துப்புட்டு நம்ம என்ன நடுத்தருவில் பிச்சை எடுக்கிறதா?
அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. இதுலேயும் வேற இதுங்களுக்கு அந்த துணியை எடுத்து கொடுக்கணும், பிறந்ததுனே காது குத்தணும், மொட்டை அடிக்கணும், அதுங்களுக்கு வேணுங்கிறத செய்யணும். ஒரு வயசுக்கு மேலே வந்தால் வயசுக்கு வந்து அதுக்கு சீர் சுத்தணும், அதுக்கு செலவு பண்ணணும். அப்புறமேட்டுக்கு புது புது துணி வேணாம் அது கேட்குங்க, அதை வாங்கி கொடுக்கணும். ஆத்தாடி ஆத்தா, இதுலேயும் வேற வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறது எம்புட்டு பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் வேற இதுங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆணுச்சுன்னா மொத்த சொத்தையும் அடகு வச்சு இதுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் வைக்கணும். அப்பாடி அப்பா, சொல்லும் போதே மூச்சு வாங்குதே. இதெல்லாம் செஞ்சு நான் பார்க்கறதுக்குள்ள ஆத்தாடி ஆத்தா
ம் ம் அவ்வளோதாம்மா, அவ்வளோதான். சரிதான் சரிதான்.
அஞ்சு நிமிஷம் எப்போ ஆகும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். பையனாக தான் இருக்கட்டும், அப்படி இல்லையா முடிச்சு விட்ருங்க, தேவையில்லை.
கடவுளே, டாக்டருமே எனக்கு இப்படி ஒரு பாவத்தை பண்றாங்களே. எத்தனை குழந்தைங்களை இவங்க பெக்கிறதுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு என் குழந்தை பூமிக்கு வரத்துக்கு முன்னாடியே இப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்களே.
எக்ஸ்கியூஸ் மீ, ஆ வாங்க, ரிப்போர்ட் வந்துருச்சுங்க.
அப்படியா? வரட்டும் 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 வரட்டும், சீக்கிரம் கொண்டு வந்து படிச்சு சொல்லுங்கம்மா, படிச்சு சொல்லுங்க. ரிப்போர்ட் வரும்னு பார்த்தா இது என்ன போலீஸ் வந்திருக்கு.
யாருங்க டாக்டர் அது? அந்த அம்மா தான்.
ஆத்தாடி ஆத்தா, டாக்டர் போட்டு கொடுத்துருச்சு போல இருக்கே போலீஸ் கிட்ட.
அடியே கிழட்டு சிறுக்கி, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா, ஆ உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா பிறக்கிற புள்ள ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்கணும். இதுல பையனா இருந்தா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருந்தா கலைக்கட்டும்னு சொல்றியா உன்னைய? ஏண்டி நீயும் ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு புரியும்னு வாங்க. ஆனா நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய அநியாயத்தை பாக்குற?
அங்க பாருங்க, நான் ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணல.
தப்பு பண்ணலையா? இதே இந்த டாக்டரா இருக்க போக இவங்க இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போக நாங்க இங்க வந்தோம். இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தா நீ கொடுக்குற காசுக்கு மாரடிச்சு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்றது? அவ அவ புள்ள இல்லாம கோயில் குளம்னு ஆஸ்பத்திரியில லட்சக்கணக்கில் கொட்டிக்கிட்டு இருக்காங்கடி. அப்படி இருந்தும் உனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைக்க போகுதுன்னா அதை பத்திரமா பார்த்து கரையேத்தணும்னு நினைக்காம என்ன வேலை பாக்குற நீ?
அடிச்சு கிடிச்சு விடாதீங்க, வலிக்குது.
ஓ, உனக்கு ஒரு அரை அரைஞ்சதுக்கே இந்த வலி வலிக்குதுன்னா அந்த குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சியே, அப்ப அந்த பிள்ளைக்கு என்ன வலி வலிச்சிருக்கும்? ஏண்டி, ஒரு ஏழை குடும்பத்துல உள்ளவங்க கூட ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா மகாலட்சுமியே நமக்கு பிறந்திருக்கான்னு எத்தனை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தா வளர்க்க தயாரா இருக்கும்னு நினைச்சு வளர்க்குறாங்க. ஆனா நீ சொத்து சொகம்னு எல்லாமே இருக்கும் போல இருக்கே, கழுத்துல காதுல இருந்து அப்படி நகைய மாட்டி இருக்கே. அப்படி இருந்தும் பிள்ளைக்கு போடுறதுல என்னடி நீ குறைஞ்சிட போற? அதுவும் இல்லாம இந்த காலத்து பிள்ளைங்களை படிக்க வச்சாலே போதும், நகை போடணுன்ற எந்த அவசியமும் இல்லை. அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்க அவங்களே பார்த்துப்பாங்க. ஆனா உன்ன மாதிரி சில ராட்சசிங்க இன்னமும் இந்த பூமியில இருக்காங்கன்னு இப்பதாண்டி தெரியுது. சாகும்போது நாலடி இடம் கூட நமக்கு கொடுக்கறது இல்லடி, எரிச்சு சாம்பலாக்கிடுறாங்க ஒரு சுவிட்ச் போட்டாலே. அப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கிறதுல உனக்கு வாழ்ந்து அனுபவிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு குழந்தைய அழிக்கணும்னு நினைக்கிறியா? இதுக்கு மேலேயும் உன்னைய சும்மா வெளியே விட்டா நீ என்ன வேணாலும் பண்ணுவ. அதனால உன்ன மாதிரி ராட்சசிங்க உள்ள இருக்கிறது தான் நல்லது. வாடி.
ஐயோ போலீஸம்மா, உள்ள எல்லாம் வரலங்க. வயசான காலத்துல என்னால எங்கிட்ட வர முடியாதுங்க. நான் இனி இந்த தப்பையே பண்ண மாட்டேங்க. என் மருமகளை புள்ளையா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி நான் வளர்த்துக்கிறேங்க. என்னை விட்டுருக்கேங்க. ஐயோ என்னை விட்டுருக்கேங்க.
ஏய் ஏய், வா டிமிக்கி பம்மாத்தெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்ட உரிச்சு விடுவேன். வாடி முதல்ல.
ஐயோ என்ன விட்டுருக்கேங்க, நான் வரலங்க. ஐயோ நான் வரலங்க.
புடிச்சு உன்னையெல்லாம் தர தர தரன்னு இழுத்துட்டு போனாதான் வருவேன். வாடி முதல்ல.
ஐயோ மருமகளே, உன் அத்தைய காப்பாத்துப்பா, இந்த போலீஸ் புடிச்சிட்டு போதுப்பா, காப்பாத்துப்பா.
ஏமா இந்த மாதிரி ராட்சசிங்க கிட்ட தைரியமா இருக்கணும். உன்னை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்களை தூக்கி வீசிட்டு போய் வாழணுன்றத கத்துக்கம்மா. வாடி, உனக்கு உள்ள வச்சு லாடம் கட்டுறேன். போடி போ, இன்னைக்கு இருக்குது உனக்கு.
அடியே போலீஸ் ஓட்டுற குச்சி எப்படி கோத்து விட்டுருக்க பாரு. முடியாதுடா முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதாண்டி. அதை விட இப்படி இப்படி கோத்து விட்டியடி, நீ எல்லாம் விளங்கவே மாட்டடி.
அவங்க விளங்குறாங்களா இல்ல நீ விளங்காம போறியான்னு உள்ள வா காட்டுறேன்.
ஐயோ
டாக்டர், நான் கூட என் மாமியார் பேச்சை கேட்டு என் குழந்தை ஏதாவது பண்ணிடுவீங்களோன்னு நினச்சி பயந்துட்டேன். ரொம்ப நன்றி டாக்டர்.
மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கு புரியாத உங்க கஷ்டம் என்னன்னு.
இல்லைங்க டாக்டர், கல்யாணம் ஆனதுனால இருந்து என் மாமியார் ஒவ்வொரு நாளும் என்னையும் சுடு சொல்லா பேசுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் குழந்தை இல்லைன்ற ஒரே காரணம் தான். ஊரில் உள்ளவங்க கூட முன்ன விட்டு பின்னாடி பேசுவாங்க, குழந்தை இல்லை இவளுக்கு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க. அதையெல்லாம் கடந்து ஒரு குழந்தை உண்டாயிருக்கு. அவள் பூமிக்கு கூட வரல, ஆனால் அவன் மேலே நான் உயிரையே வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் அந்த குழந்தைய அழிக்கணும்னு நினச்சா நான் என்ன டாக்டர் பண்ணுவேன்?
மா, நீங்களும் தைரியமா இருக்கணுமா. படிச்சிருக்கீங்க, தைரியமா இருக்கணும். இவங்கள மாதிரி ஆளுங்களை நம்ம ஃபேஸ் பண்ண கத்துக்கணும்.
என்னால் முடியல டாக்டர், என்னால் சத்தியமாக முடியல.
முடியலன்னு சொல்லாதீங்க, எல்லாமே முடியும் எல்லாராலையும். இவங்கள மாதிரி ஆளுங்களை உள்ள வச்சு லாடம் கட்டினாதான் அவங்களுக்கு புத்தியும் வரும், இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பும் பண்ணக்கூடாதுன்ற அறிவும் வரும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம போங்க.
இல்லை டாக்டர், வீட்டில் என் வீட்டில் வீட்டுக்காரருக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல.
அவரை புரிஞ்சு பாருமா, நீங்க போங்க.
எப்படி டாக்டர் சொல்கிறீங்க?
ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதே உங்க வீட்டுக்காரர் தான்.
டாக்டர்.
அவங்க அம்மா உங்களை தரத்தரன்னு இழுத்துட்டு வரதாவும் இந்த மாதிரி விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுனாலையும் அவர் ரொம்ப நொந்து போயிட்டாரு. அதான் எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாரு. அதான் நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
என்ன மாப்பிள்ள, சொந்த அம்மாவையே போய் இப்படி பண்ணிட்டீங்களே. பார்க்குற நாலு பேர் என்ன பேசுவாங்க?
பேசுனா பேசிட்டு போட்டோம் அத்தை. வாய் இருக்குன்றதுக்காக ஆயிரமும் பேசதான் செய்வாங்க. ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு வாங்க. குழந்தை பிறந்தா ஒருத்தர் கூட வந்து பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்குது இந்த காலகட்டம். காசு இருந்தா கூடி வர்றதும், காசு இல்லைன்னா ஒதுங்கி போறதுதான் இந்த காலம். நம்ம கிட்ட எல்லாமே இருக்கத்த, யாரும் வேணுன்ற அவசியம் இல்லை. எங்க அம்மா கொஞ்ச நாளைக்கு உள்ள இருந்தாதான் அவங்க பண்ற தப்பு என்னன்னா அவங்களுக்கும் புரியும்.
அதுக்குன்னு பார்க்குறவங்க ஏதாவது தப்பாக சொன்னா?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அத்தை. அப்பயே சொன்னேன் வீடை கொஞ்சம் பெருசா கட்டுவோன்னு. நம்ம பாட்டுக்கு கட்டாம விட்டுட்டோம். மாப்பிள்ளை வெளியவே நின்னுக்கிட்டு இருக்காரு.
என்னங்க பண்ணுறது, நம்ம மூணு பேர் தானே இருக்கோம், எதுக்கு ஆடம்பரம்னு நினச்சேன். கடைசியில் மாப்பிள்ளைக்கும் இப்படி நடக்கும்னு நம்ம என்ன கனவாக கண்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு உள்ளே படுத்துக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம்.
இல்லடி, மாப்பிள்ளை சொகுசா வாழ்ந்த பையன். அவங்க வீட்டுல கட்டிலு பீரோ அது இதுன்னு எல்லாமே இருக்கு. நம்ம வீட்டுல அப்படி என்ன இருக்கு? படுக்கிறதுக்கு கூட தரையில தான் படுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டிலாவது வாங்கி போடணும். கையில வேற இப்ப காசு இல்லை. என்ன பண்றது?
என்ன பண்ணுறதுன்னா லோனு கீனு வாங்குவோம். பிள்ளைக்குன்னு தெரியும், மாப்பிள்ளையும் நம்ம குடும்பம் என்ன நிலமையில இருக்குன்னு தெரிஞ்சு தானே வந்திருக்காரு. இப்போதைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுவோம், நாளைக்கு ஏதாவது ஒன்று பார்த்து வாங்கிக்கிறது.
நான் கூட நினைச்சேன் அமுதா வீட்டில் எதுவும் இந்த கைத்துக்கட்டில் எதுவும் இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போட்டு படுக்க வச்சிடலான்னு பார்த்தேன்.
ஏங்க எதுவுமே இல்லாமல் போய் அடுத்த வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து படுக்க வைக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. பொறுங்க, ஒரு ராத்திரி தானே, காலையிலக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
ம் சரி.
பிள்ளையும் இன்னும் சாப்பிடவும் இல்லை, மாப்பிள்ளையும் இன்னும் எதுவும் சாப்பிடலை. அவர் வேற வந்ததுலேருந்து ஒரே துணியில் இருக்காரு. கையில் எதுவும் எடுத்து கொடுக்க சொல்லுங்க பிள்ளைய.
ம் இந்தா கொடுக்க சொல்கிறேன். எம்மாடி, எம்மா
அப்பா சொல்லுங்கப்பா.
எம்மாடி, மாப்பிள்ளை வந்ததுலேருந்து வெளியவே நின்றுக்கிட்டு இருக்காரு. நீயும் உள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவர் என்ன நினைப்பாரு? வீட்டுக்கு வந்ததுலேருந்து நம்ம ஒத்தையால இருக்கோம், அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்கான்னு நினைக்க மாட்டாரு. போமா, போய் மாப்பிள்ளை கிட்ட பேசு. ஆ சரியா? இந்த கையில எடுத்துட்டு போய் கொடுத்து துணியை மாத்திக்க சொல்லு. வந்ததுலேருந்து ஒரே துணியோட இருக்காரு.
ம் சரிப்பா.
ஓ அம்மா, நானும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் போ.
ம் சரி. என்னங்க என்னாச்சு?
ஆ வித்யா.
நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க, உள்ளே வந்திருக்கலாம்ல.
இல்லப்பா, எனக்கு வேற ரொம்ப சங்கடமா இருந்துச்சா அதான்.
அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, இனி அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது? துணி மாற்றிக்கோங்க, கையிலே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் சரி.
அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்க, துணியை மாற்றிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
வித்யா, எனக்கு சுத்தமாக பசியே இல்லைப்பா.
என்னங்க காலையில் சாப்பிட்டதான் இருக்கும், இன்ன வரைக்கும் சாப்பிடவும் இல்லை, அப்புறம் எப்படி பசி எடுக்காமல் இருக்கும்? சாப்பிடுங்க.
இல்லைப்பா, வீட்டில் அங்கே அம்மா அப்பாலாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அ- அதான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
ஏங்க எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. அவங்களுக்கும் வருத்தம் இருக்கும், நமக்குமே வருத்தம் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரு நிமிஷத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு.
சரி விடுங்க, இங்கே அப்பாவும் அம்மாவும் வருத்தப்படுறாங்க. வந்து சாப்பிடுங்க, கொஞ்சம் மட்டும் சாப்பிடுங்க.
இ இல்லப்பா.
ப்ளீஸ்.
ம் சரி வரேன். இந்த கையிலே மாத்தி.
வெளியே பாத்ரூம் இருக்கு, அங்கே மாற்றிக்கோங்க.
ம் சரிப்பா.